ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மரவள்ளி கிழங்குல தாங்க ரெசிபி பார்க்க போகிறோம். என்னடா இவங்க எப்போ பார்த்தாலும் மரவள்ளி கிழங்குலே போடுறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து சீசன் டைமுங்க. அதனால் மரவள்ளி கிழங்கு உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தானது. எவ்வளோ டைம் நம்ம சாப்பிட்டாலும் உடம்புக்கு நன்மை தான் கொடுக்குமே தவிர அது கெடுதல் கிடையாது. சுகர் இருக்கிறவங்க மட்டும் அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாங்க. மற்ற பசங்களும் சரி பெரியவங்களும் சரி இந்த மரவள்ளி கிழங்கு தொடர்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தான ஒரு ரெசிபி இது. இதில் வந்து அதிகமாக நான் வடை ரெசிபி போட்டிருக்கேன். இந்த மரவள்ளி கிழங்கை வேக வச்சு ஸ்டஃபிங் வச்சு எண்ணெயில் பொரித்து ஒரு பால் மாதிரி ரெடி பண்ணி போட்டிருக்கேன். மரவள்ளி கிழங்குல வந்து புட்டு போட்டிருக்கேன், பொரியல் பண்ணி போட்டிருக்கேன், ஷார்ட்ஸில் நிறைய இது போட்டிருக்கேங்க. இப்போ இது வந்து மரவள்ளி கிழங்குல இன்றைக்கி தோசை ரெசிபி வந்து போட்டிருக்கேன். இது நம்ம நார்மலாக வந்து இட்லி தோசைக்கு மாவு அரைப்போம் இல்லைங்களா, அதை விடவே இந்த தோசை வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட் இதெல்லாம் போட்டு நீங்கள் தோசையாக ஊற்றி வெறும் வாயில அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க. இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி. இது மிஸ் பண்ணாமல் பாருங்கள், உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தானது. இது தோல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ நான் முக்கால் கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது கூட வந்து அரிசி கொஞ்சம் கலந்து நம்ம மாவை அரைச்சி இந்த ரெசிபி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கிழங்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கேரட் துருவோம் இல்லைங்களா, அதில் துருவி எடுத்துக்க போகிறேன். இப்போது முக்கால் கிலோ வந்து கிழங்குக்கு ஒரு நானூறு கிராம் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கேங்க. இட்லி அரிசி தான் இது. ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை கிரைண்டரில் வந்து தனியாக அரிசி அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அரிசி மையத்துக்குள்ளே நம்ம கிழங்கு வந்து நல்லா சீவி நல்லா தூளாக இது பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இது கூடவே காய்ந்த மிளகாய், பெருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி கூட அப்படியே தோசையை ஊற்றியும் சாப்பிட்லாங்க. சட்னி தேங்காய் சட்னிக்கு மிளகாய் இல்லாமல் அரைச்சிட்டு சைடிஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம இட்லிக்கு எப்படி அரைப்போமோ சேம் அதே தான். உளுந்துக்கு பதிலாக நான் கிழங்கு மாவை வந்து அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ அரிசி வந்து நல்லா மஞ்சிடுச்சுங்க. அடுத்தது மரவள்ளி கிழங்கும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து உப்பு போட்டு கரைச்சி எடுத்து வச்சிட்றேன். இப்போ இது நைட்டு வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. காலையில் ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது உடனே ஊற்றணும் அப்படின்னா இந்த புளிப்பு இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குங்க. அதனால் நைட்டு அரைச்சிட்டு ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வைங்க. அதன் பிறகு செய்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மாவை கரைச்சி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடுறேன். இந்த தோசை வந்து நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எந்த உங்களுக்கு என்ன சட்னி தேவையோ எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நான்வெஜ்ஜே இருந்தாலும் ஓகே தான். மீன் குழம்போ இல்லை வந்து கறி குழம்போ சிக்கன் குழம்போ எதுவும் சைடிஷாக வச்சு சாப்பிட்டீங்கனாலும் இந்த தோசைக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இப்போ இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக அரிசி மாவு பொங்குற மாதிரி பொங்கிலாம் வராதுங்க. ஓரளவுக்கு லைட்டாக அப்படியே பொங்கின மாதிரி தெரியும். ஆனால் ரொம்பவும் பொங்கி கீழே ஊற்றவும் ஊற்றாது. இப்போ மறுநாள் காலையில் மாவை நல்லா கலந்து விட்டுட்டேன். இது ஏற்கனவே வந்து நாலு தோசை அளவுக்கு ஊற்றியாச்சுங்க. பசங்களை வந்து காலேஜ் அனுப்பணுன்றதுனால அவங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்து அனுப்பி விட்டுட்டேன். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட்டு, கொஞ்சமாக புதினா மல்லி கட் பண்ணி அந்த மாவில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறாங்க. பெரியவங்களுக்கு இந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்றது பிடிக்கும். பசங்களுக்கு இந்த வெங்காயம், கேரட் இதெல்லாம் மாவில் சேர்த்து ஊற்றுறது அவங்க அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் நம்மளுக்கு மட்டும் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து வெங்காயம் கேரட்லாம் அதை போட்டு கலந்து ஊற்றுறேங்க. இதுக்கு வந்து சைடிஷே தேவையில்லை, நம்ம அப்படியே ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஈவினிங் டைமில் டீ குடிக்கும்போது ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் இந்த தோசையை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்பவும் நல்லா இருக்குங்க. இப்போ தோசைக்கல் வந்து நல்லாவே ஹீட் ஆகிடுச்சிங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு எப்பயும் தேய்க்கிற அந்த எண்ணெய் துணியை வச்சு தேய்ச்சாச்சு. ஒரு கரண்டி மாவு சேர்த்து நல்லா தோசையை ஊற்றிட்டு கொஞ்சமான அளவு ஆயில் சேர்த்து திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மரவள்ளி கிழங்கு தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த கிழங்கு வேக வச்சு சாப்பிட்றது பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த மாதிரி நீங்கள் தோசையாக ஊற்றி சாப்பிடுங்க. உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய சத்து நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி இருக்குங்க. நார் சத்து அதிகம் இருக்குது இதில். இந்த தோசை வந்து ரொம்பவும் செவந்து வராதுங்க. இந்த அளவுக்கு லைட்டாக தான் செவக்கும். இதுக்கு வந்து நான் தேங்காய் சட்னி தாங்க வச்சுருந்தேன். காய்ந்த மிளகாய் போட்டு அரைச்ச தேங்காய் சட்னி, அதில் கொஞ்சமான பூண்டு போட்டு அரைச்சிட்டு இதுக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வேர்க்கடலை சட்னியும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நானே பசங்களுக்கு வந்து வெங்காயம் இதெல்லாம் கலக்காமல் வெறும் தோசை மண்ண மாவு மட்டும் அப்படியே ஊற்றி கொடுத்தேன். அவங்களுக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இது வெங்காயம் கேரட்லாம் கலக்காத வெறும் அரிசி மாவும் கிழங்கு மாவு மட்டும் ஊற்றுற தோசைங்க. சேம்ங்க இட்லி மாவு நம்ம எப்படி அரைக்கிறோமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு வித்தியாசமும் தெரியாது. ஆனால் சாப்பிடும்போது நம்மளுக்கு அந்த கிழங்குனுடைய வாசனை தெரியும். பார்க்குறதுக்கு நம்மளுக்கு வந்து மாவு தோசை மாதிரியே தான் இருக்கும். சாப்பிடாத குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு தோசை தான் சொல்லி கொடுத்துடுங்க. அவங்களுக்கு நம்ம ஒரு நல்ல ஆரோக்கியமான ஃபுட்டு கொடுத்த ஒரு திருப்தி இருக்கும். பாருங்க, இந்த தோசையும் சூப்பராக இருந்துச்சு.
இப்போ ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஃபன் வந்து சாப்பிட்டாச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தோசை பாருங்கள், நல்லா சாஃப்டாக நம்ம வந்து புட்டு எடுக்கும்போதே அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நான் வந்து சின்ன வயசுலேருந்தே இந்த தோசை வந்து சாப்பிட்ருக்கேன், எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இது ஆனியன் கலந்த தோசைங்க. இதுவும் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கே பளபளன்னு இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள். Thank you.